Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். lokeshkanagaraj இயக்கத்துல coolie படத்துல நடிச்சிட்டு வராரு rajinikanth. கடைசியா அவரது நடிப்புல வெளியான வேட்டையன் திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்ற சூழல்ல coolie படத்தை அவரது ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில சில நாட்களுக்கு முன்பு படத்தின் முதல் சிங்கிளான சிக்குடு பாடல் வெளியாகி ட்ரெண்டிங்ல இருக்கு. rajinikanth உக்கு ஜெயிலர் படத்துக்கு முன்பா வெளியான அண்ணாத்த, தர்பார் ஆகிய படங்கள் தோல்வி படங்களாதான் அமைஞ்சது. இதனால் அவரது சாம்ராஜ்யம் சாய்ந்து விட்டதாக சொல்லப்பட்ட சூழல்ல ஜெயிலர் படம் அந்த பேச்சை மாற்றி அமைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த படம் உலகம் முழுவதும் எழுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணுச்சு. அடுத்ததா அவர் ஞானவேல் இயக்கத்துல வேட்டையன் திரைப்படம் வெளியாச்சு. அந்த படம் எதிர்பார்ப்போடு வெளியானாலும் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. வேட்டையன் படத்துல நடித்துக் கொண்டிருந்தப்பதான் lokeshkanagaraj இயக்கத்துல coolie படத்துல கமிட் ஆனாரு rajinikanth. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அந்த படத்தை தயாரிக்குது. இதுல நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபியன் சாகர், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் நடிக்கிறாங்க. படத்தின் ஷூட்டிங் மும்முரமாவும் நடந்துட்டு வருது. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. கண்டிப்பா இந்த படம் மெகா ஹிட் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காங்களா ரசிகர்கள். இந்த படத்துல rajinikanth தேவா அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்காரு. படத்தின் முதல் ஷூட்டிங் விசாகப்பட்டினத்துல தொடங்கி நடந்தது. அப்போ எடுக்கப்பட்ட வீடியோக்கள் வெளியாகி படக்குழுவுக்கு அதிர்ச்சி கிளப்பி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அது தொடர்ந்து ஷூட்டிங் நடக்கும்போது யூனிட் ஆட்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுச்சு. அதன் காரணமா தான் ஷூட்டிங் ஸ்பாட்ல வீடியோக்கள் வெளியாவது நின்றது. படமானது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. அண்மையில் கூட அது தொடர்பான வீடியோவும் வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் கண்டிப்பா rajinikanth இதுல வேற மாதிரி தான் காண்பிக்க போறாரு lokeshkanagaraj அப்படின்னு கிளியரா மேக்கிங் வீடியோல உணர்த்திட்டாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சில நாட்களுக்கு முன்புதான் படத்திலிருந்து முதல் சிங்கிளான சிக்கிட்ட பாட்டு வெளியாச்சு. அதை அனிருத்தோடு சேர்ந்து டி ராஜேந்தர் பாடியிருக்காரு. வழக்கமான அனிருத் ஸ்டைல்ல உருவாக்கி இருக்கும் இந்த பாடலுக்கு பலரும் வைப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பாடலின் வீடியோல ராஜேந்திரன் நடனம் ஆடியதும் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில புதிய தகவல் ஒன்று இப்போ வெளியாயிருக்கு. அனிருத்தின் ரியாக்ஷன், அதாவது சிக்கிட பாடலில் rajinikanth இன் நடனத்தை பார்த்த அனிருத் எழுபது எண்பதுகள்ல ரஜினியை பார்த்து அதே மாதிரி இருக்கிறதுக்காகவும் முழு பாடலையும் lokeshkanagaraj விஷுவல்ல கலக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அனிருத்தின் ரியாக்ஷன், அதாவது சிக்கிட பாடலில் rajinikanth இன் நடனத்தை பார்த்த அனிருத் எழுபது எண்பதுகள்ல ரஜினியை பார்த்தது மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முழு பாடலையும் lokeshkanagaraj விஷுவல்ல கலக்கிட்டாரு, ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு தனக்கு நெருக்கமானவர்களிடம் ஹாப்பியோடு சொல்லிட்டு இருக்காரா ரஜினி அப்படின்னு சொல்லப்படுது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.